Tube Tamil வணக்கம். ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் தொலைக்காட்சியில் பேசியிருக்கின்றார். அமெரிக்கா, இஸ்ரேல் இரண்டு நாடுகளும் அவரை காணவில்லை என்றும் அவர் குறித்து தாங்கள் நினைத்தபடி கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருந்த வேளையிலே அவர்களுக்கு பதிலடி கொடுப்பது போல அவருடைய தொலைக்காட்சி உரை ஒளிபரப்பாகி இருக்கின்றது. இந்த போர்க்களத்தில் இஸ்ரேல் இழைத்தது மிகப்பெரிய தவறு, மன்னிக்க முடியாத தவறு என்றும் இஸ்ரேலுக்கு கடுமையான தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஈரான் ஒரு காலமும் இஸ்ரேலுக்கு அடிபணிய போவதில்லை என்றும் இந்த போர் தொடரும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஈரானிய மக்கள் ஒரு பொழுதும் இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் மன்னிக்க மாட்டார்கள். ஈரானினுடைய தியாகிகள் சிந்திய இரத்தம் வீணாக போக போவது இல்லை, இதற்கான பதிலடி கொடுக்கப்படும் என்றும் இந்த இக்கட்டான காலத்தில் ஈரானினுடைய மக்கள் உறுதியான, துணிகரமான, சரியான நேரத்தில் எப்படியான முடிவெடுக்க வேண்டுமோ அப்படியான முடிவை எடுத்து செயற்பட்டிருக்கின்றார்கள் என்பதனால் ஈரானிய மக்களுக்கு தன்னுடைய மகத்தான பாராட்டுக்களை தெரிவித்தார். மேலும் அமெரிக்க ராணுவம் இஸ்ரேலின் பின்னால் மறைந்திருப்பது தங்களுக்கு தெரியும் என்றும் இத்தனை சேதங்களுக்கும் அவர்களும் பொறுப்புதான் என்றும் கூறிய காமைனி, அமெரிக்க அதிபரனுடைய அச்சுறுத்தல் பேச்சுக்களும் அபத்தமான பேச்சுக்களையும் நாங்கள் கணக்கில் எடுக்கப் போவதில்லை என்றும் அவர் தூக்கி வீசியிருக்கின்றார். ஈரானினுடைய மத தலைவரனுடைய இந்த காணொளி அவர் எங்கிருந்து பேசியிருக்கின்றார் என்பதை எடுத்துரைக்கவில்லை. மேலும் இஸ்ரேலினுடைய தாக்குதல் புதன்கிழமை ஆரம்பித்ததற்கு பின்னதாக இப்பொழுதுதான் அவர் மக்கள் மன்றில் பேசியிருக்கின்றார். அவருடைய இந்த பேச்சானது இந்த போரில் விட்டு கொடுப்பதற்கு இடமே இல்லை என்றும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் திருத்த முடியாத பெரும் தவறை இழைத்து விட்டார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த போரில் எப்படி இஸ்ரேலுக்கு பின்னால் அமெரிக்கா மறைந்திருக்கின்றதோ அதுபோல ஈரானுக்கு பின்னால் ரஷ்யா, சீனா மறைந்திருக்கலாம் என்கின்ற சந்தேகம் நிலவுகின்ற ஒரு சூழ்நிலையில் அவருடைய பேச்சு வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலிய ராணுவம் தங்களுடைய மக்களுக்கு கருத்துரைக்கின்ற பொழுது ஈரானினுடைய ராணுவம் பலத்த அடி வாங்கி இருக்கின்றது என்றும் இதனால் தெஹ்ரானில் இருந்து அவர்கள் மத்திய ஈரான் நோக்கி புலம்பெயர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றது. ஆனால் நாங்கள் இராணுவ இலக்குகளையே தாக்குகின்றோம், பொதுமக்கள் தங்களுடைய வாழிடங்களில் இருக்கலாம் என்று கூறியிருக்கின்றது இஸ்ரேல். இருப்பினும் தெஹ்ரானில் பொதுமக்கள் வாழும் இடங்களில் தொடர் குண்டுவீச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலை நோக்கி ஈரான் முதல் தடவையாக ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை ஏவியிருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய வெற்றி என்று ஈரான் குறிப்பிட்டிருக்கின்றது. இதற்கிடையில் இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கிடிபோன் ஷா ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபைக்கு அவசர கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார். ஈரானிய அரசு தங்களுடைய நாட்டை முற்றாக துடைத்தறிவதற்கு முயற்சி எடுத்திருப்பதாகவும் இதற்கு நாங்கள் ஒருபொழுதும் இடமளிக்க மாட்டோம் என்று கூறி தங்களுடைய தாக்குதலுக்கான நியாயப்பாட்டை எடுத்துரைத்து பாதுகாப்பு சபைக்கு இந்த கடிதத்தை அனுப்பி வைத்திருக்கின்றார். இந்த கடிதம் அனுப்பப்படுவதனுடைய நோக்கம் ஈரானை இஸ்ரேல் வெற்றி பெற்றுவிட்டது என்ற பொருளை தரவில்லை. ஈரானினுடைய வான்பரப்பு முழுவதும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது என்று நேற்று அமெரிக்க அதிபர் கூறியதன் பின்னதாக எப்படி உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது என்பதை பாருங்கள் என்று கேட்பது போல ஈரானினுடைய ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள், இது ஒலியை விட 5 மடங்கு அதிகமானது, இஸ்ரேலை நோக்கி பறந்து சென்றது. இஸ்ரேலினால் தடுக்க முடியவில்லை. இஸ்ரேலினுடைய யான் கப்பிள் என்று கூறப்படுகின்ற ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகள் ஏன் செயற்படவில்லை என்ற கேள்விக்கு இப்பொழுது கிடைத்திருக்கும் பதில், அந்த ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளை பொதுமக்கள் வாழும் இடங்களில் இருந்து தவிர்த்து வெளி இடங்களில் வைத்திருக்கின்றோம் என்றும், பொதுமக்கள் வாழும் இடங்களில் ஏவுகணைகளை தகர்த்து உடைத்தால் அவற்றினுடைய துணிக்கைகள் பட்டு மக்கள் மரணமடைய வேண்டும் என்பதனால் மக்கள் இல்லாத இடங்களில் வைத்திருந்தோம், இப்பொழுதுதான் மக்கள் உள்ள பகுதிகளுக்கு மாற்றிக் கொண்டிருக்கின்றோம் என்று ஒரு நியாயத்தை இஸ்ரேல் வெளியிட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானினுடைய அதிபர் மசூத் பெசஸ்கியான் தன்னுடைய நாட்டினுடைய மந்திரி சபையை அவசரமாக கூட்டியிருக்கின்றார். ஈரானினால் ஏவப்பட்ட பாத் 1 என்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணையானது 3 ஏவுகணைகள் ஏவப்பட்டிருக்கின்றன. இது ஈரானினுடைய பெருமைமிக்க ஒரு தாக்குதல் என்று அவர்கள் அத்தருணத்திலே கூறியிருக்கின்றார்கள். இஸ்ரேல் வான்பரப்பை பிடித்திருக்கின்ற வேளையிலே ஈரானினுடைய பாத் 1 என்கின்ற இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை இஸ்ரேலுக்குள் இறங்கியிருக்கின்றது. மேலும் இஸ்ரேல் தொடர்ந்து ஏவுகணைகளை ஏவி தன்னை விட பல மடங்கு பெரிய நாடாகிய ஈரானை வீழ்த்த முயற்சி எடுத்த காரணத்தினால் பெருந்தொகையான ஏவுகணைகளை ஏவி இருக்கின்றது. இஸ்ரேலிடம் ஏவுகணைகளினுடைய பற்றாக்குறை இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் இஸ்ரேலுடன் ஒப்பிட்டால் ஈரான் தான் பற்றாக்குறையில் இருத்தல் வேண்டும். ஏனென்றால் அமெரிக்காவினால் வழங்கப்படுகின்ற அளவு ஆயுதங்கள் ஈரானுக்கு வேறு யாராலும் வழங்கப்படுவதில்லை. இருப்பினும் இஸ்ரேல் இப்பொழுது தன்னுடைய ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளில் அவுரோ 3 என்கின்ற ஏவுகணைகளை பொருத்தி தூரத்தில் இருந்து வரும் ஏவுகணைகளை தகர்க்கின்றது. ஆனால் ஈரானில் இருந்து வருகின்ற ஏவுகணைகளுடைய எண்ணிக்கை இஸ்ரேல் எதிர்பாராத அளவிற்கு பெரியதாக இருக்கின்ற காரணத்தினால் இஸ்ரேலிடம் இப்பொழுது ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகள் பற்றாக்குறையாக இருப்பதாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் எழுதியிருக்கின்றது. இந்த நிலையில் பதட்டமான ஒரு சூழ்நிலையை காரணம் காட்டி அமெரிக்காவினுடைய எரிபொருள் நிரப்பும் C-17 என்கின்ற பிரம்மாண்டமான விமானங்கள், அதாவது ஆகாயத்தில் வைத்தே எரிபொருளை நிரப்பும் இந்த விமானங்கள் இத்தாலி பிரிஸ்பிக்கில் இறங்கியிருக்கின்றன. இதுபோல அமெரிக்காவினுடைய ஸ்பானியா, பிரிட்டன் போன்ற இடங்களில் இருக்கின்ற படைத்தளங்களிலும் இவை இறங்கியிருக்கின்றன. ஏராளமான F-16 போர் விமானங்கள் தாக்குதலுக்கு வசதியாக இப்பொழுது ஐரோப்பாவில் இருக்கும் அமெரிக்க முகாம்களில் குவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இஸ்ரேல் தாக்க ஈரான் அடி வாங்கிக் கொண்டு மறுபடியும் தாக்காமல் இருக்கும் என்ற காலம் முடிவடைந்த காரணத்தினால் இஸ்ரேலில் இருந்து பிரிட்டன், கிரேக்கம் ஆகிய நாடுகள் தங்களுடைய மக்களை வேக வேகமாக வெளியேற்றி இருக்கின்றன. சீனாவும் 800 பேர் வரை சீனர்களை வெளியேற்றி இருக்கின்றது. இஸ்ரேலில் இருந்த நாடுகள் எல்லாம் இஸ்ரேலை விட்டு தலைதறிக்க ஓடுவதனுடைய நோக்கம் ஈரானினுடைய தாக்குதல்கள் மேலும் மோசமடையலாம் என்கின்ற அச்சமாகவே இருக்கின்றது. இந்த நிலையில் துருக்கியினுடைய அதிபர் தையிப் எர்டோகன் இஸ்ரேலினுடைய தாக்குதல் சட்ட முரணானது என்றும் பைத்தியக்காரத்தனமானது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். எப்படி அன்று பாலஸ்தீனம் ஹமாஸ் தாக்கிய பொழுது இஸ்ரேலுக்கு சுய பாதுகாப்பு உரிமை இருக்கின்றது என்று இஸ்ரேலினுடைய ஆதரவு நாடுகள் எல்லாம் குரல் கொடுத்தனவோ அதுபோல இப்பொழுது ஈரானும் தன்னுடைய சுய பாதுகாப்பிற்காகத்தான் இந்த போரை சந்திக்க வேண்டி இருக்கின்றது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தான் அழிந்து போகாமல் காக்கின்ற உரிமை ஈரானுக்கு இருக்கின்றது என்று அவர் கூறியிருக்கின்றார். எனவே ஈரான் இந்த இடத்தில் அணுகுண்டை வைத்திருக்கின்ற வல்லரசுகள் தன்னை தாக்குகின்ற பொழுது தான் மட்டும் அணுகுண்டு இல்லாமல் இருப்பதில் என்ன நியாயம் இருக்கின்றது என்பது கேள்வியாகும். மேலும் ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்கத்தை தடுப்பது தொடர்பான பேச்சுக்கள் முடிவுக்கு வராத நிலையில் இஸ்ரேல் தாக்கி இருக்கின்றது தவறிலும் தவறு என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய தாக்குதல் என்பது வெறுமனே ஈரானுக்கு எதிரானது அல்ல, உலக மனித குலத்திற்கு எதிரானது. இதை உலக மக்கள் எதிர்க்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையத்தின் செயலாளர் அலி பஹாரினி கூறிய கருத்தும் வெளியாகி இருக்கின்றது. உலக சமுதாயம் எதேச்சாதிகாரமாக நடக்கின்ற இஸ்ரேலின் போக்கை தண்டிக்கவும் தட்டி கேட்கவும் வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அமெரிக்கா தன்னுடைய GBU 57AB என்கின்ற 13,600 கிலோ எடை கொண்ட குண்டை வீசி ஈரானினுடைய அணுகுண்டு யுரேனியம் பிரிப்பு இடங்களை தகர்த்தெறிய வேண்டுமாக இருந்தால் அமெரிக்க அதிபர் அதற்கான உத்தரவை பிறப்பிக்க வேண்டும். 48 மணி நேரம் அவர் கால அவகாசம் கொடுத்திருப்பதாகவும் அதற்குள் அனைத்தும் திரும்பிவிட வேண்டும் என்று கூறியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் ஈரானினுடைய மத தலைவரோ சீர் செய்ய முடியாத அளவிற்கு தவறிழைத்து விட்டீர்கள் என்று அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் பார்த்து கூறியிருப்பதனால் பேச்சுக்களை தொடர முடியுமா என்பது கேள்வி. இருப்பினும் ஈரானினுடைய அதிபர் இப்பொழுது பாராளுமன்றத்தில் மந்திரி சபையை கூட்டியிருக்கின்ற காரணத்தினால் ஏதாவது சிறப்பான விடயங்கள் நடைபெறுமா என்ற எதிர்பார்ப்பு நிலவுகின்றது. ஆனால் அமெரிக்காவினுடைய Washington Post America bunker booster என்ற குண்டை வீசலாம் என்று கூறியிருக்கின்றது. அப்படி வீசி குறி தவறுமாக இருந்தால் ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்கத்தை தடுக்க முடியாமல் போகுமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய உச்சம் முடிவடைந்துவிடும். அதன் பின்னர் உலக ஒழுங்கை மாற்றுகின்றதை தடுப்பதற்கு அமெரிக்காவினால் முடியாமலும் போய்விடும் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. 48 மணி நேரங்களில் தலைவிதி தீர்மானிக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. ராஜதந்திர பேச்சுக்கள் முறிவடையுமாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் B-2 விமானத்தை அனுப்புவார் பங்கர் பூஸ்டர் குண்டுகளுடன் என்று வாஷிங்டன் போஸ்ட் கூறுகின்றது. நடக்கப் போவது என்ன? ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு கதையை எழுதி செல்லுகின்றது. பார்க்கலாம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.